ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் திரு Vijay அவர்களின் கட்சி வந்து இன்னைக்கு கொடி அறிமுகப்படுத்துகிறாங்க 10 மணிக்கு. யாரெல்லாம் அது பார்க்குறக்கு ஆவலாக இருக்கிறீங்க? Vijay ரசிகர்கள் எப்பவுமே ஆவலாக தான் இருப்பாங்க. பட் அரசியல் கட்சி பிரமுகர்கள், விமர்சகர்கள், செய்தியாளர்கள், டிவி சேனல்ஸ், யூடியூப் சேனல்ஸ் அனைவரும் கொடி என்ன மாதிரி இருக்கும், என்ன விஷயம் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த விழாவுக்கு இந்த சின்ன ஒரு விழா தான் நடத்துகிறாங்க. அந்த விழாக்கே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தடங்கல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க பல நிர்வாகிகளும் போலீஸ் அதிகாரிகளும் ஆளுங்கட்சியினரும் அப்படின்னு சொல்லி பேச்சுக்கள் சோசியல் மீடியாவில் அடிபட்டுட்டு இருக்குது. இதெல்லாம் தாண்டி எப்படி Vijay வந்து தன் கட்சியை நிலைநிறுத்தி மக்களிடம் எடுத்து செல்வார் என்று தெரியவில்லை. பார்க்க போக போகத்தான் தெரியும். அவரோட அரசியலும் அவரோட கொள்கையும் அதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பேச்சு பேசுவாங்க. சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பேச்சு பேசி இப்போ மக்களை சந்தித்து இப்போ எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு இதெல்லாம் பெரிய லாங் ப்ராசஸ். இதெல்லாம் எப்படி சமாளித்து ஒரு நடிகராக இருந்துட்டு கொண்டு வர போகிறான்னு தெரில. பார்க்கலாம், வெயிட் அண்ட் see.